ஹாய் நண்பர்களே, நான் 2 வருஷமாக வந்துட்டு என்னால் எடிட்டிங் வீடியோ போட முடியலைன்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவு ஒன்று நேற்று போட்டிருந்தேன். அது எல்லோரும் பார்த்தீங்களா என்னென்னு தெரியலை. அந்த பதிவில் என்ன சொல்லியிருந்தேன்னா, என்னால் வந்துட்டு வேலை சமயத்தில் எடிட்டிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, அதனால் வந்துட்டு இப்போ வந்துட்டு 2 வருஷமாக வரலை, அதனால் இப்போ நான் திரும்ப வந்திருக்கிறேன், எனக்கு ஆதரவு தாருங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதில் வேறு ஒரு கதையோடு நான் வந்திருக்கிறேன் அந்த யூடியூப் சேனலுக்கு. நான் உங்களுக்கு என்னோடய வாழ்க்கையில் எனக்கு நான் பெரியவங்க சொல்லி நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட நம்ம ஐயா சுடலை மாடன் மற்றும் அம்மன், வனப்பேச்சி அம்மன், இந்த மாதிரி சில கதைகள் உங்களோட பகிர்ந்துக்கிறதா அதில் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவை எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியாது. சரி இருக்கட்டும். சரி வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். அதாவது ஒரு காலத்தில், அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் காலத்தில் கடவுள் நடமாட்டங்களும் தீய சக்திகளின் நடமாட்டங்களும் அதிகமாக உண்டுன்னு எல்லாருமே சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி தான் அந்த காலத்தில் ஒரு குடும்பம் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம், சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற குடும்பம் அது. அதில் தம்பதிகள் இருக்காங்க. ஒரு தம்பதிகள் வாழ்ந்து வராங்க அந்த ஊரில். அவங்க விவசாயம்தான் அவங்களுக்கு வாழ்க்கை. அதுதான் அவங்களுக்கு சாப்பாடு போடுது. அவங்களுக்கு கீரை விவசாயம் பண்ணுறாங்க. அந்த கீரையை தான் பறிச்சுட்டு வந்து அதை தான் வசக்கி வசக்கி சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு 21 பிள்ளைங்க. அப்படி இருக்கையில் ஒரு நாள் அந்த மழை அவங்களுக்கு இல்லாமல் போச்சு. மழை இல்லை. மழை இல்லாத காலகட்டம் நெருங்கிருச்சு. மழை இல்லாத காலகட்டம் வந்துருச்சு. அந்த காலகட்டத்தில் மழை இல்லாமல் அந்த கீரையெல்லாம் கரிஞ்சு வாடி போய் இருந்திருக்குது. அப்போ அந்த 21 பிள்ளைங்களுக்கும் சாப்பாடு கொடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. வருத்தப்பட்டு அப்பவும் வந்துட்டு அவங்க வந்துட்டு ரொம்ப அவ்வளவு கஷ்டத்துலேயும் நம்ம மாயாண்டி சுடலையை வணங்கியிருக்காங்க. அவங்க மாயாண்டி சுடலை மாடனோட தீவிர பக்தர்கள் அந்த குடும்பம்.
மாயாண்டி சுடலை ஐயாவை வணங்கக்கூடிய தீவிரமான பக்தி உள்ள குடும்பம். அவங்க அவ்வளவு கஷ்டத்துலேயும் சரி, சூடம் கற்பூரம் ஏற்றி, சூடம் ஏற்றி, விளக்கு ஏற்றி நம்ம ஐயாவை வந்து வணங்கி வந்திருக்காங்க. அப்போ நம்ம ஐயாவோட இடத்துல போய் அந்த அம்மா வந்து கண்ணீர் விட்டு அழுதுவிட்டு வந்திருக்காங்க வீட்டுக்கு. எனக்கு இதை விட்டால் வேறு வழியே இல்லை அப்படின்ட்டு சொல்லும்போதே எனக்கு வந்து உடம்புலாம் வந்து சிலிர்க்குது. அப்படி கண்ணீர் விட்டு வந்து அன்னைக்கு இரவு வந்து அவங்க வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு அப்புறம் திரும்ப மறுநாள் போகிறாங்க. அப்போ வந்துட்டு கிணறு ஒரு பக்கத்தில் ஒரு வயக்காரன் இருக்கிறான். அவன் வந்து கொஞ்சம் பெரிய மந்திரவாதி. அவனோட கிணத்துல போயிட்டு தண்ணி எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. எடுத்து அவங்க நிலத்துக்கு பாய்ச்சறதுக்கு எடுக்க போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து அவன் வந்து தடுத்துட்டான், என் கிணத்துல நீ தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அவன் வந்து சரியான மாந்திரவாதி, இந்த சித்து வேலைகள்லாம் பண்ணுறவன். அதனால் அவன்கிட்ட வம்பு வைக்க வேணாம்னு சொல்லிட்டு அவன்கிட்ட எதுவுமே பேசாமல் விலகி போயிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் மறுநாள் நைட்டு வந்து அதே மாதிரி வழக்கம் போல் அவங்க வந்து நம்ம சுடலை மாடன்கிட்ட போய் முறையிட்டு அழுதுருக்காங்க. அழுதுட்டு திரும்ப வீட்டுக்கு போயிருக்காங்க. போயிட்டு இரவு முழுவதும் பசியில் பட்டினியில் அந்த 21 குழந்தைகளும் கால் மாடும் தலைமாடுமாக அங்கேயும் இங்கேயும் உருண்டு பிறண்டு படுத்திருக்குது. வயிறு பசி தாங்க முடியாமல் வயிறை பிடித்து கொண்டு தூக்கம் வராமல் உருண்டு பிறண்டு கால் மாடும் தலைமாடுமாக அங்கேயும் இங்கேயும் உருண்டு பிறண்டு படுத்திருக்குது. அப்படி படுத்துட்டு இருந்த குழந்தைங்கள் காலையில் இவங்க எந்திரிச்சு பார்க்கும்போது, அவங்களுடைய அம்மா அப்பா எந்திரிச்சு பார்க்கும்போது அந்த குழந்தைகள் எல்லாரும் நேராக படுத்துருக்குறாங்க வரிசையாக. வயிறுலாம் ஃபுல்லாக இருக்குது அந்த குழந்தைங்களுக்கு. அவங்க அம்மா வந்து வயிறை தடவி பார்க்குறாங்க. அந்த 21 குழந்தைகளின் வயிறை வந்து தடவி பார்க்குறாங்க. வயிறு ஃபுல்லாக இருக்குது. நல்லா ஃபுல்லாக சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டு படுத்துருக்காங்க நிம்மதியாக. அப்போ இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சந்தேகம், இது யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரே குழப்பம். அப்போ சரி எப்படியோ நம்ம பிள்ளைங்க பசி ஆறிடுச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் நேராக சுடலை மாடனை தேடி போயிருக்காங்க. போயிட்டு சுடலை மாடன் காலில் விழுந்து மண்டியிட்டு அழுதுருக்காங்க. சொல்லும்போது எனக்கு சிலிர்க்குது. சரி, அடுத்து என்ன நடந்திருக்கும்னு எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்ருப்பீங்க. அது வந்து அடுத்து என்ன நடந்துச்சுன்னு நான் பார்ட் 2ல் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாய்.